ஹலோ, முதலா முடிவா அப்படிங்கிற ஒரு லைனை கேட்டால், ஐயோ அந்த லைனை கேட்டால் இதயமே ஒரு நிமிஷம் என்ன ஆயிரும், துடிக்கிறது நிப்பாட்டிரும். அந்த அளவுக்கு எனக்கு இந்த லைன் ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டை கேட்கும்போது என்னை அப்படியே ஒரு சின்ன வயசுக்கு கொண்டு போயிடும். நான் சின்ன வயசில் இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது தான் எனக்கு ஞாபகம். ஒரு பொண்ணுக்கு அவன் மேலே காதல் வருது. அந்த ஈர்ப்பால் கடும் மழையாக இருக்கட்டும் புயலாக இருக்கட்டும் இதை கூட பாராமல் தோழியோட அப்படியே ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு அந்த படகுல ஏறி கரைக்கு அப்பால் போய் சேர்றாங்க. சேர்ந்துட்டு அந்த கோட்டை வாசல் இருக்குது பாருங்கள், அந்த கோட்டை வாசல் கிட்ட போய் நிற்கிறாங்க. ஆனால் அந்த கோட்டை வாசல் கதவு திறக்கவே இல்லை. அப்புறம் தோழி அங்கே தனியாக நிற்க சொல்கிறாங்க. அந்த தோழியும் அந்த இடத்துல நிற்கிறாங்க. அந்த தோழி அந்த இடத்துல நிற்கும் போது இந்த பொண்ணு தன்னோட காதலனை தேடி அங்கேயும் இங்கேயும் ஓடுறா. அந்த சைடு ஓடுறாங்க, இந்த சைடு ஓடுறாங்க, கோட்டை வாசலை தாண்ட துடிக்கிறாங்க. ஆனால் தன்னோட ஹிஜாப் அது கூட முள் மேலே பட்டு அது கூட கிழிஞ்சு அது பாட்டுக்குள்ளே இருக்குது. அதை கூட பொருட்படுத்தாமல் தன்னோட காதலனை பார்க்குறதுக்காக அங்கே இங்கே ஓடி செல்கிறாங்க பாருங்க. அதுதாங்க ஹைலைட். இப்படி இவங்க காதலனை தேடி ஓடும்போது கல் முள்ளெல்லாம் காலில் குத்துது, அதையும் பொருட்படுத்தாமல் அங்கேருந்து ஓடுறாங்க. இதில் மனிஷா கொய்ராலா நிச்சயமாக அவங்கள வாழ்த்தே ஆகலணும். அவங்க வந்து ஒரு நடிகையை பார்க்காம அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்க அந்த மாதிரி மாறி இருப்பாங்க. ஒரு இன்னோசென்ட் அப்பாவியாக இருந்த மனிஷா கொய்ராலா வந்து தன்னோட காதலுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்கன்னு இந்த பாட்டு மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு உண்மையை காதலிச்சிருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு தெரியும் இதில் உள்ள பாட்டோட அர்த்தம், வரிகளெல்லாம் புரியும். என்ன பாட்டுன்னு பார்க்குறீங்களா? உயிரே உயிரே வந்து கலந்து விடு. ஒரு பார்வை பார்த்தேன் உயிர் தந்த பெண்மை வாராமல் போய்விடுமா, ஒரு கண்ணில் கொஞ்சம் வலி வந்த போதும் மறு கண்ணும் தூங்கிடுமா, நான் கடும்பாதை பல தாண்டி காற்றாக வந்தேன் கண்ணாளன் முகம் பார்க்கவே. பாருங்க, எப்பேற்பட்ட வரிகள். உருகி உருகி பாட்டை நம்ம வைரமுத்து எழுதியிருப்பாங்க. அதுக்கு ஏற்ப நம்ம ஹரிஹரனும் சித்ராமாவும் போட்டி போட்டு அழகாக பாடியிருப்பாங்க. இந்த விஷயத்தில் சித்ராமாவுக்கு நேஷ்னல் அவார்டு கொடுத்தே ஆகணுங்க. ஆனால் கண்ணாளனே சாங் கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டுக்கு அவங்க எவ்வளோ ஒரு வாய்ஸு. காலங்கள் கடந்தாலும் கவிதைகள் மறந்தாலும் நூற்றாண்டுகள் கடந்து போனாலும் இந்த ஒரு பாட்டு காதலருக்காக வாழ்ந்துகிட்டே இருக்கும். இதை பார்த்து தான் நிறைய பேர் முஸ்லீம்ஸ் ஹிந்துலாம் லவ் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த ஒரு புனிதமான லவ் இருக்குது பாருங்கள், வேறு எங்கேயும் கிடைக்காது.
சித்ராம்மாவோட வாய்ஸும் ஹரிஹரனோட வாய்ஸும் நம்ம மனிஷா கொய்ராலா அவங்களோட நடிப்பும் நம்ம அரவிந்த் சாமியோட நடிப்பும் டைரக்ஷன் மணிரத்னம் சாராக இருக்கட்டும், எல்லாரும் போட்டி போட்டு இதில் ஒரு கம்பேக் கொடுத்து இந்த பாட்டை ஒரு காவியமாக செதுக்கியிருப்பாங்க. உயிரே உயிரே வந்து கலந்து விடு. ஐயோ, அந்த பாட்டை நீங்களும் கேட்டு ரசிங்க, என்ஜாய் பண்ணுங்கள், அழகாக இருக்கும்.